Hi hundred acre viewers, நாட்டில் ரொம்ப ஒரு சீரியஸான ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. அதை பற்றி தான் இப்போ நம்ம பேசலான் இருக்கோம். சாம் சார் வணக்கம். இப்போ வந்து இப்போ ஏகேவோட படம் வந்து பிளாக் பஸ்டர் ஹிட்டாக போயிட்டுருக்கு. இவர் இளையராஜா வந்து நோட்டீஸ் வேற விட்டுருக்காரு. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
ஆமா. இல்ல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நோட்டீஸ் விடுறது வந்து யாருக்கு அந்த உரிமை இருக்கோ அவங்க தான் நோட்டீஸ் விடணும். ஏன்னா இளையராஜா வந்து அந்த பாட்டை கம்போஸ் பண்ணியிருக்கலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து இளையராஜா வந்து அவர் கம்போஸ் பண்ணல அப்படின்லாம் யாருமே எதுவும் சொல்ல. அவரோட கிரியேட்டிவிட்டி அவர் அந்த காலத்தை கம்போஸ் பண்ணுது. பட் அந்த படத்துக்குன்னு ஒருத்தர் வந்து பட்ஜெட் போட்டு அதை இளையராஜாவோட வேலையை வாங்கியிருக்காரு அன்னைக்கு. ஸோ அவர் தான் அந்த ஓட உரிமையாளர். அதுவும் அவர் வந்து அது வந்து நாலு பேர்ட்ட வந்து வேற ரைட்ஸ் எல்லாம் விற்கும் போது அந்த பாடல் ரைட்ஸ் எல்லாம் வித்துருக்காரு. ஸோ இவங்க வந்து ஒரு என்ஓசி வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் நியூஸ்ல எல்லாமே வருது. ஸோ இவங்க என்ஓசி வாங்கியாச்சுன்னா Ilaiyaraaja has no rights to question them. அவர் வந்து காசு வந்து கேட்கறது வந்து எந்த விதத்துலையும் வந்து நியாயமான ஒரு விஷயம் கிடையாது. அவர் வேணா கேட்கலாம், எனக்கு ஒரு இது ட்ரிபியூட் கொடுங்க, என் பேரை போடுங்க, நான் தான் ஒரிஜினல் கம்போசர் அப்படின்னு அது வேணா கேட்டுக்கலாம். பட் அது போடணும்னு உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு விஷயம் கிடையாது. பட் என்னன்னா ஒரு ஒரு ரெஸ்பெக்டுக்காக அவங்க கண்டிப்பா போட்டா கரெக்டா இருக்கும். பட் காசெல்லாம் அவர் கேட்கறது ஹண்ட்ரட் பர்சன்ட் தவறு.
அதாவது இப்போ ஜீவா பார்வையில் கூட பார்த்தீங்கன்னா, அப்போ மியூசிக் டைரக்டர்னு எதுக்கு இருக்கீங்க, நீங்களா புதுசாக எதுவும் போட மாட்டீங்களா, எதுக்காக ரீமிக்ஸ் யூஸ் பண்ணியிருக்கீங்க, அப்போ உங்களுக்குன்னு எதுவுமே தெரியாதா அப்படின்னு ரொம்ப க காரசாரமாக பேசியிருக்காரு. சத்தியமாக உங்கள் கருத்தில் வந்து எனக்கு உடன்பாடே கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா செவன்டீஸ்ல எயிட்டிஸு நைன்டிஸு இந்த சாங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஹிட்டு கேட்டாங்க, அது பாட்டுக்கு மூலையில் இருக்கு, தூங்கிட்டு கிடக்கு. என்னைக்குன்னா ஏதாவது டவுன் பஸ்ல திருநெல்வேலியில் உசிலம்பட்டியில போகும்போது மட்டும்தான் கேட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு சகலகலா வல்லவன் சாங்கை பார்த்தீங்கன்னா நியூ இயர் நைட்ஸ் மட்டும்தான் கேட்டுட்டு இருக்கோமே தவிர அவ்வளோவா கே யாருமே கேட்கறது கிடையாது. ஆனா இன்னைக்கு வந்து சகலகலா வல்லவன் சாங்கை வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆத்விக் வந்து எப்படி எடுத்திருக்காருன்னா அதுல வந்து டான்ஸ் ஆடுவார் கமலஹாசன். பட் இதுல வந்து பாத்தீங்கன்னா கன் ஷாட் வச்சு எல்லாரையும் அடிக்கிற மாதிரி சூப்பரா பண்ணியிருக்காரு. அந்த கிரியேட்டிவிட்டியை நீங்க பாராட்டணும். ஸோ ஒரு ஓல்டு சாங்கை எப்படி யூஸ் பண்றாங்க அப்படி அந்த நோக்கத்துல தான் நீங்க பார்க்கணுமே தவிர என் சாங்கை யூஸ் பண்ணிட்டாங்க என் சாங்கை யூஸ் பண்ணிட்டாங்க அப்போ உங்க சாங் வந்து பெட்டியிலே தூங்கிட்டு இருந்தா ஓகேவா? ஸோ ஒருத்தர் ரீமிக்ஸ் பண்றதுனால இது எத்தனை பேரோட இப்ப நியூவா வந்து அந்த அதுல ஒர்க் பண்ண அவங்கெல்லாம் யாரா இருக்காங்கன்னா அப்படின்னா அவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இப்ப அதே மாதிரி லியோ படத்துலயும் பாத்தீங்கன்னா தாமரை பூவுக்கும் தண்ணிக்கும் அப்படின்னும் போது அந்த ஹீரோயினை போய் பேட்டி எடுத்தாங்க. ஸோ நிறைய பேருக்கு ஒரு திருப்பியும் ஒரு லைஃப் கிடைக்குது இல்லையா? ஸோ அதெல்லாம் நீங்க பார்க்காம எனக்கு கொடு எனக்கு கொடுன்னா, அதுவும் நீங்க வந்து இப்ப ஏழையா இருக்கீங்கன்னா பரவாயில்ல, நல்ல பெரிய லெஜெண்டு பெருமாளுக்கே வந்து வைரத்துல கிரீட இது கொடுக்குற அளவுக்கு பிளஸ்டா இருக்கும்போது ஆத்விக்ன்றவர் ஒரு போஸ்டர் ஒட்டின ஒருத்தர் இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய டைரக்டரா இருக்காரு. அந்த படைப்பாளியும் அதே மாதிரி ஜிவி பிரகாஷ் உங்க பையன் வயசு தான். அவரோட அவர் வந்து அந்த கிரியேட்டிவிட்டியை தான் கொடுத்துருக்காரு. நீங்க அந்த கார்னர்ல தான் பார்க்கணுமே தவிர எந்த யூஸ் பண்ணிட்டாங்க யூஸ் பண்ணிட்டாங்கன்னா உங்க பாட்டை பாத்ரூம்ல பாடினா கூட நீங்க வந்து காப்பிரைட் இஷ்யூ கொடுப்பீங்களா? எடுத்துக்க எடுத்தாலும் நோட்டீஸ் நோட்டீஸ், அப்புறம் அஞ்சு பாட்டை நீக்கு. அந்த அது ஒரு ஒரு சாதாரணமான ஒரு யூடியூப் வீடியோலயே சின்னதா ஒரு கட்டை எடுக்கணும்னாலே எல்லாமே கலைஞ்சிரும் அந்த வீடியோவே.
அப்படி இருக்கும்போது சும்மா வந்து டெலிட் பண்ணு டெலிட் பண்ணுன்னு சொல்றதுலயோ இல்ல வந்து எல்லாத்தையும் அஞ்சு பாட்டையும் நீக்கினா அந்த படத்துல என்ன இருக்கும்?
அதில் படமே பிட்டு பிட்டா போயிடும்.
ஒண்ணுமே இருக்காது. ஆ
ஆக்சுவலா இது ஒரு பண்ற விஷயம் எந்த அளவு ஒரு மோசமா இருக்குன்னா, ஒரு சாதாரணமா வந்து யாருமே வந்து ஓப்பனா பேச மாட்டாங்க. ஒரு மேடையில வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினி சாரை வந்து இளையராஜா வந்து ஒரு நக்கல் பண்ணியிருப்பாரு. சாமி நீங்க இப்போ பண்ற விஷயத்துல எல்லாம் நிறைய பணம் வருதுல்ல சாமி, நீங்க ஒரு விஷயம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து ஏன் சொல்றாருன்னா, இவர் பண்ற விஷயம் எவ்வளவு தவறான விஷயங்கிறது வந்து ஒரு சூப்பர் ஸ்டாரே இவர் இளையராஜா மேடையில வச்சுட்டே சொல்றது வந்து ரொம்ப தவறான ஒரு விஷயம். இன்னும் இன்னொரு மேடையில பாத்தீங்கன்னா நம்ம சுஹாசினி வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இது வள்ளி படம் வந்து இளையராஜா மியூசிக் போட்டிருக்காரு, அருமையான பாடல் அப்படின்னு சொல்லும்போது ஒரு கேமரா இளையராஜா வந்து க்ளோஸ் காமிக்கும், அவர் ஆமான்னு தலையாட்டுவார். அப்போ சூப்பர் ஸ்டார் வந்து ஆக்சுவல் சூப்பர் ஸ்டார் அந்த சைடு பார்க்கல, இந்த சைடு திரும்பி இருப்பாரு. அப்போ அவர் வந்து அதை திருத்துவார், இல்ல அந்த பாடல் அந்த படத்துக்கு பாடல் போட்டது வந்து கார்த்திக் ராஜாங்கிற மாதிரி சொல்லுவாரு. ஸோ அது சொல்லும் போது பாத்தீங்கன்னா இவர் இளையராஜா அவருக்கு இல்லாத ஒரு கிரெடிட்டை அவரே வந்து வாங்கிக்கிற மாதிரி ஒரு விஷயம் நடக்குது. ஏன்னா அது வந்து ஒரு தவறான விஷயம். அந்த பாடலை அவர் போடலன்னா நான் போடலன்னு இளையராஜா சொல்லியிருக்கலாம், இல்லை சைலண்டா நின்று இருக்கலாம். அவரு தலையை ஆட்டினது வந்து ஒரு தவறான விஷயம். ஸோ இளையராஜா வந்து அவருக்கு என்ன ஒரு விஷயமோ அவருக்கு என்ன உரிமையோ அது மாத்திரம்தான் அவர் கேட்கவே முடியும். சம்மந்தம் இல்லாம இந்த மாதிரி ஒரு விஷயம் பேசி, அவர் ஒரு லெஜெண்டுங்க. அவர் நீங்க எந்த ஒரு தமிழ் சினிமா ஃபேன்ட்ட போய் கேட்டீங்கன்னாலும் இன்னைக்கு இருக்க டூ கே கிட்ஸுக்கே வந்து இளையராஜா பாட்டெல்லாம் தெரியும். ஒரு எயிட்டிஸ்ல வந்து இளையராஜா தவிர ஒரு மியூசிக் டைரக்டர் நீங்க தேடி கண்டுபிடிக்கணுங்க. அவ்வளோ பாடல்கள் எல்லாமே பண்ணி எல்லாமே சூப்பர் ஹிட்டு. அப்படி ஒரு பேரெடுத்த ஒரு இசையமைப்பாளர் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சில்லறத்தனமான விஷயங்கள் பண்ணி ஆஸ்கார் அவார்டு வாங்கின ரஹ்மானை வந்து கோச்சுக்கிறது. ரஹ்மான் அவர் திறமைக்கு ஆஸ்கார் அவார்டு வாங்கினார்னா அவர் இன்னும் எவ்வளவு ஹியூமிலிட்டியோட இருக்காரு. இன்னைக்கு ரஹ்மான் கொஞ்சம் லைட்டா அவுடேட் ஆயிட்டு அனிருத் உள்ள வந்திருக்காரு. பெரிய படங்களுக்கெல்லாம் இப்போ ஜிவி பிரகாஷ் பண்ணிட்டு இருக்காரு. என்னைக்காவது ரஹ்மான் போயிட்டு அனிருத்தையும் ஜிவி பிரகாஷையும் ஏதாவது கேவலமா பேசியிருக்காரா? எதுவுமே பண்ணல. ஏன்னா அவரு இப்போ ரஹ்மான் பண்ணக்கூடிய ஒரு சில விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா இவங்களை தாண்டி வேற எங்கேயோ போயிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு பெரிய விஷயங்கள் பண்றாரு. பெரிய விஷயம் பண்ணும்போது என்னன்னா மிகப்பெரிய கமர்ஷியல் சாங்ஸை தாண்டி ஒரு மியூசிக்ல ரிசர்ச் பண்ணக்கூடிய விஷயங்கள், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு ஒரு second part of his life அந்த மாதிரி ஒரு இதுல போயிட்டு இருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஒரு இளையராஜாவும் வந்து ரஹ்மானை வளர விட்டுருக்கணும். இவர் வந்து எல்லாருமே ஒரு வன்மம். என்னைக்குமே வந்து இளையராஜா எப்படி நம்பர் ஒன்ல இருந்துட்டே இருக்க முடியும்? அவருக்கு அந்த திறமை இருந்தா கண்டிப்பா இருக்கலாம். பட் புது புது டெக்னாலஜி வரும்போது புது புது மக்களுக்கு ஏத்தாப்புல எல்லா இசையமைப்பாளரும் வேற மாதிரி பண்ணி அந்த அந்தந்த மக்களை யாரை ரசிக்கிறாங்களோ அவங்க தான் அந்த காலகட்டத்தில் ஒரு பாப்புலர் இசையமைப்பாளராக இருக்காங்க. அனிருத் பயங்கரமா இருந்தாரு, அவரே இப்போ கொஞ்சம் டவுன் ஆயிட்டு இப்போ அடுத்தது வந்து ஜிவி பிரகாஷ் வந்துட்டு இருக்காரு. ஸோ இவர் எவ்வளவு நாள் இருப்பாரு, இல்லை அனிருத் திரும்ப வருவாரா, அதெல்லாம் வந்து அந்த மக்கள் தான் வந்து டிசைட் பண்ணுவாங்க, காலம் தான் டிசைட் பண்ணும். ஸோ அப்படி இருக்கும்போது அவர் பேரை வந்து காப்பாத்திட்டு போறதாங்க நல்லது. ஒரு பெருந்தன்மையா இருந்தா எல்லாருமே இளையராஜாவை வந்து பாராட்டுவாங்க, எல்லாருமே வந்து மதிப்பாங்க. சிம்பிளா ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க, தோனியை பத்தி அத்தனை பேர் தப்பு தப்பா சொல்றான். கம்பீர் உட்காந்து ஸ்டேட்மெண்ட் விடுறான், சேவா உட்காந்து ஸ்டேட்மெண்ட் விடுறான். தோனி வந்து எந்த ஸ்டேட்மெண்ட் எதுவுமே விடுறதில்ல. அவர் பாட்டுக்கு அவர் வராரு, அவர் கிரிக்கெட் விளையாடுறாரு, போறாரு, சைலண்டா இருக்காரு. ஏதாவது ஒண்ணு பேசினா பாசிட்டிவா பேசிட்டு போறாரு. பட் ஊர்ல இருக்க எல்லாரும் தோனி சப்போர்ட் பண்றான் பாத்தீங்களா? அந்த மாதிரி எல்லாருமே இளையராஜா சப்போர்ட் பண்ணிருப்பாங்க. அவர் வந்து அவர் பேரை கெடுத்துட்டு தான் இருக்காருன்னு சொல்றான்.
எத்தனை நிமிஷம் போயிருக்கு? நிறைய போய், அதான் மூணு நிமிஷம் வீடியோ.
ஏழு நிமிஷம். பெரிய விஷயம் தானே, ஏழு நிமிஷம் கையில பிடிச்சிட்டு உட்காந்துருக்கேன். நீ பேசுங்க.
சரி,
நல்லா கண்டென்ட் வச்சுங்க, ஒரு எண்டிங் கொடுத்து முடிச்சிருங்க.
ஆ. ஆமா.
அப்ப லாங்ல தானே போட முடியும்.
ஆமா.